RBA நிறுவன தலைவர் அனுப்புனர். பெறுதல் உயர் திரு தலைமை பொறியாளர் அவர்கள், மேட்டூர் அனல் மின் நிலையம் 1, மேட்டூர் அணை 6 மற்றும் உயர் திரு தலைமை பொறியாளர் அவர்கள், மேட்டூர் அனல் நிலையம் 2, மேட்டூர் அணை. ஐயா, சேலம் மாவட்டம் மேட்டூர் அனல் நிலையம் 1 மற்றும் 2இல் பணியாற்றி வரும் பெண்கள் உட்பட சுமார் 2000க்கும் மேற்பட்ட ஒப்பந்த தொழிலாளர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய கோரி கடந்த 28/2/2005ஆம் தேதி முதல் இன்று நாலாவது நாளாக உள்ளிருப்பு போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். இந்த தொழிலாளர்களின் போராட்டம் என்பது நியாயமானது. தொழிலாளர்களின் கோரிக்கையை நிறைவேற்றி அவர்களின் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வருவது என்பது இந்த அரசின் கடமையாகும். இந்த தொழிலாளர்கள் பல ஆண்டுகளாக தொடர்ந்து பணியாற்றி வருகின்றனர். மாண்புமை உச்சநீதிமன்றம் மற்றும் மாண்புமை சென்னை உயர்நீதிமன்றங்கள் தீர்ப்புகளின் அடிப்படையில் 10 ஆண்டிற்கு மேல் பணி செய்துள்ள ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அது மட்டுமன்றி ஒரு நிறுவனத்தின் வளர்ச்சிக்காக 10 ஆண்டுகளுக்கு மேல் உழைத்த தொழிலாளர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்கி பணி பாதுகாப்பை வழங்க வேண்டியது அரசின் கடமையாகும். எனவே நம்